பாகிஸ்தானின் லாகூர், கராச்சி, சியால்கோட் ராணுவ தளங்களை குறிவைத்து தாக்குகிறது இந்திய ராணுவம். செய்தியாளர் சரவணகுமார் இணைப்பில் இருக்கிறார். சரவணகுமார், வணக்கம். இந்திய ஏவுகணைகள் பாகிஸ்தானின் தலைநகரை நோக்கி பாய்வதாக தகவல் கிடைத்துள்ளது. விவரங்கள் என்ன சொல்லுங்க.
பாகிஸ்தானுடைய இந்த தாக்குதல் முயற்சிக்கு பதிலடியாக இந்திய ராணுவம் தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. பாகிஸ்தானுடைய லாகூர், கராச்சி, இஸ்லாமாபாத் உள்ளிட்ட நகரங்களை குறிவைத்து இந்த தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. காலையில் லாகூர் மீது தாக்குதலை ட்ரோன் தாக்குதலை நடத்திய நிலையில இந்திய ராணுவம் மீண்டும் அந்த லாகூர் நகரின் மீது தாக்குதலை நடத்தி இருக்கிறது. ராணுவ நிலைகளின் மீது இந்த தாக்குதல் நடத்தப்படுகிறது. பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கையை இந்தியா மேற்கொண்டதற்கு பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் நாட்டினுடைய ராணுவம் இதை ஒரு போர் நடவடிக்கையாக எடுத்துக்கொண்டு அவர்கள் தாக்குதல் முயற்சியில ஈடுபட்டிருக்கிறார்கள். இரண்டாவது முயற்சியும் அவர்களுடைய முயற்சியும் முறியடிக்கப்பட்டு அவர்கள் பயன்படுத்திய ட்ரோன்கள், 8 ஏவுகணைகள், 3 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. நம்முடைய வான் பாதுகாப்பு அமைப்பு S-400 மூலமாக அதற்கு உரிய பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில இந்த தாக்குதல் முயற்சியை தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடியுடன் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், முப்படைகளின் தளபதி, முப்படைகளுடைய தலைமை தளபதி ஆகியோர் ஆலோசனை நடத்தி உடனடியாக அதற்கான உரிய பதிலடியை கொடுப்பதற்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறார்கள். அதன்படி தொடர்ந்து பாகிஸ்தானுடைய முக்கியமான நகரங்கள் மீது ராணுவ இலக்குகள் அவற்றை குறிவைத்து இந்த தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. லாகூர், கராச்சி, சியால்கோட், இஸ்லாமாபாத் நகரங்கள்ல ராணுவ இலக்குகளை குறிவைத்து இந்த தாக்குதல் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதாவது ராணுவ இவற்றை பயன்படுத்துகிற ராணுவ தளவாடங்களை இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை குறிவைத்து தான் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டு ராணுவத்தினுடைய செயல்பாட்டை, பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய செயல்பாட்டை முழுவதுமாக முடக்குவதற்கான நடவடிக்கையில தற்பொழுது இந்திய ராணுவம் ஈடுபட்டிருக்கிறது. பயங்கரவாதத்திற்கு எதிராக 9 இடங்கள்ல பயங்கரவாதிகள் இருந்தது. 9 இடங்களை குறிவைத்து ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கப்பட்டது. இதற்கு ஆதரவாக, பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக தற்போது பாகிஸ்தான் ராணுவம் களமிறங்கி பாகிஸ்தான் ராணுவம் இந்த எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கு முயன்றிருக்கிறார்கள். நேற்று இரவு இந்த எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கு அவர்கள் முயன்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய ட்ரோன்கள், அவர்கள் பயன்படுத்தப்பட்ட இந்த தற்கொலை ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் வீழ்த்தப்பட்டிருக்கிறது நம்முடைய வான் பாதுகாப்பு மூலமாக. இந்த நிலையில மீண்டும் இன்று மாலையிலிருந்து அவர்கள் காஷ்மீர், ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் இந்த 3 மாநிலங்கள்ல 15க்கும் மேற்பட்ட இடங்களை குறிவைத்து அவர்கள் இந்த தாக்குதல் முயற்சியை அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் இதற்கு உரிய பதிலடியாக அவை தரையில் இறங்குவதற்கு முன்பாகவே நம்முடைய வான் பாதுகாப்பு அமைப்பின் மூலமாக அவற்றை முறியடித்து முழுவதுமாக அந்த ட்ரோன்கள் வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. அதே போன்று அவர்கள் பயன்படுத்திய 8 ஏவுகணைகள் வீழ்த்தப்பட்டிருக்கிறது. 8 ஏவுகணைகள் வந்து வீழ்த்தப்பட்டிருப்பதாகவும் 3 விமானங்கள் F-16 ரக விமானம் உட்பட 3 விமானங்கள் பாகிஸ்தானுடைய விமானப்படையினுடைய விமானங்கள் வந்து வீழ்த்தப்பட்டிருப்பதாக வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.